Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து இந்த பச்சை தக்காளி இருக்கே, இதை வச்சு நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் 2 எண்ணம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் கட் பண்ணிடுறேன். 3 பச்சை தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், இதையும் நீளமாக கட் பண்ணிடலாம். பாருங்க, இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். இது கூட இனி பெரிய வெங்காயத்தையும் கூட கட் பண்ணி சேர்த்துட்றேன். பாருங்க, வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீளமாக நைஸாக கட் பண்ணுறேன். ஓகே, அப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம பண்ணிடலாம். இந்த ரெசிபி வந்து சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிடுறேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். நிறைய எண்ணெயெல்லாம் தேவையில்லை இதுக்கு. எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வெடிக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பச்சை தக்காளி இதே மாதிரி வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிடணும். வதக்கினா போதும், சீக்கிரமாக வதங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணணும். இப்போ அதுக்காக நான் ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகா, இது வந்து காரம் கம்மியான பச்சை மிளகா ஆனனால 2 சேர்த்துருக்கிறேன். காரம் உள்ளதுன்னா நீங்கள் 1 சேர்த்தா கூட போதும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நிறைய உங்களுக்கு காரம் தேவையில்லை. ஒரு பெரிய வெங்காய, சாரி, சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சம் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூனை விட கம்மியாக போதும் சீரகம். இதை வந்து கொர கொரப்பாக 2 சுற்றி சுற்றி எடுத்துடலாம். ரொம்ப அரைய வேண்டாம். கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். ஓகே, பாருங்கள், நான் வந்து இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கலை. இந்த வெங்காயம் தேங்காய் அதில் எல்லாம் உள்ள தண்ணியிலேயே நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சா போதும். 2 சுற்று சுற்றினா போதும், ரொம்ப அரைய வேண்டாம். ஓகே, பாருங்கள், நம்ம வந்து கிளறி விட்டுட்டு இருக்கிறோம். நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயமும் நம்ம தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும், வேகணும். ஓகே, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இது வதக்கும் போதே இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய உப்பெல்லாம் ஏறாது.
பாருங்கள், நல்லா சோக்க வதங்கிடுச்சு. ஆனாலும் நீ தக்காளி வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட வதங்கட்டும். இங்கே நல்லா வதங்கிடுச்சு. இனி நாம் வந்து இந்த அரைச்சி வச்சுக்கக்கூடியதை அதில் சேர்த்துடலாம். நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்தேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். கிளறி விட்டுட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இது வதக்கும் போதே ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சா போதும். ஏன்னா சீக்கிரமாக வதங்கிடும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். நம்ம தண்ணி எல்லாம் சேர்க்கலை இதில். அதனால் இந்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பும் செக் பண்ணிக்கணும். நான் வந்து உப்பு செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. எங்களுக்கு இவ்வளோ உப்பு வேணும், நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மியாக வேணால் போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். நம்ம பச்சை தக்காளி அவியல் வந்து, அவியல் நாங்கள் சொல்லுவோம் இங்கே, வெங்காயம் சேர்த்து பண்ணுறது. அது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நிறைய டைம் எல்லாம் தேவையில்லை. பாருங்கள், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப நல்லாவும் இருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இந்த புளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த தக்காளியில் ஒரு சின்ன புளிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் புளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அப்போ வந்து நம்ம என்றைக்குமே என்ன சைட் டிஷ் பண்ணுவோம் அப்படின்னு எல்லா லேடிஸ்க்குமே அது ஒரு பிரச்சனை. ஆனால் இது மாற்றி மாற்றி இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் பண்ணாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ போட்டேன். ஓகே, அப்போது நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.